கசப்பே இல்லாத பாவக்காய் ஃப்ரை பண்ணலாம். அதுக்கு ரெண்டு பாவக்காவை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு பவுலில் போட்டுக்கிடுங்க. அதுக்கப்புறம் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். அப்போ பாவக்காய் நம்ம பொரியல் செய்யும்போது கசப்பு இருக்காது. இது அப்படியே பத்து நிமிஷம் ரெஸ்ட் விட்டுறலாம். பாவக்காவை பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தோம். பாருங்கள், புழிஞ்சா தண்ணி வரும். இதை புழிஞ்சு ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். புழிஞ்சு எடுத்தாச்சு. இனி நம்ம தாளிக்கலாம். சின்ன கடாயில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. வச்சு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிடுங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிடுங்க. வெங்காயம் போட்டுக்கிடுங்க. சின்ன வெங்காயம். வெங்காயம் நிறைய சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிடுங்க. புளிஞ்சு வச்ச பாவக்காய் சேர்த்துக்கிடுங்க. இது கூட ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள். ஏற்கனவே பாவக்காவில் உப்பு போட்டு தான் வச்சுருக்கோம், அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கிடுங்க. சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சோம். பாருங்கள், பாவக்காய் நல்லா சுருண்டு வெந்துருச்சு. பாவக்காய் பொரியல் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. கசப்பே இல்லாமல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ரச சாதத்தோட சாம்பார் சாதத்தோட வச்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு நல்லா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், புஷ்பா குக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.